ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பச்சைப்பயிர் கடையலும் உருளைக்கிழங்கு வறுவலும் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பச்சைப்பயிறு ஓவர் நைட் ஊற வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஊற வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு ஒரு குக்கரில் இந்த பச்சைப்பயிறு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட ஒரு 3 பல் பூண்டு, மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 2 தக்காளி நான் ஆட் பண்ணியிருக்கேன். பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி மட்டும் போடுங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா ஃப்ளேவருக்காக, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், அப்புறம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து சாம்பார் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதோட தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, இந்த பயிர் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அதாவது பயிருக்கு மேலே ஒரு இன்ச்லேருந்து 1.5 இன்ச் தண்ணி இருந்தால் போதும். ரொம்ப தண்ணியாக ஊற்றுனிங்கன்னா இந்த கடையில் வந்து தண்ணியாட்ட போயிடும். இது கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், அந்த பயிர் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டுடுங்க. இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் இந்த தண்ணியை மட்டும் வடிச்சிருங்க. வடிச்சிட்டு இந்த பயிறு தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா மேஷ் பண்ணி விட்ருங்க. இப்போ இந்த நம்ம வடித்து வச்சுருக்க தண்ணியை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் ஏற்றிடுங்க. இப்போ தான் நான் வந்து உப்பே போடுறேன். இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். ஸோ கொதி வந்ததுக்கப்புறம் தாளிப்பு கொடுக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, 2 மிளகு போட்டுக்கோங்க, சீரகம், 2 வரமிளகாய், கருவேப்பிலை போட்டுட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு பெருங்காயம் ஆட் பண்ணி வதக்கி விட்டுட்டு நம்ம அந்த பச்சை பயிரில் கலந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மேலால் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய். சூப்பரான பச்சை பயிருங்க. உருளைக்கிழங்கு ரோஸ்ட் எப்படி பண்ணணும் அப்படின்னா, உருளைக்கிழங்கு வேக வச்சு இந்த மாதிரி க்யூப் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இதில் கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணி விட்டுட்டு இந்த ஆயிலில் ஃபுல்லாக கோட் ஆகிற மாதிரி ஒரு பரட்டு பரட்டி விடுங்க. இதுக்கு என்னென்ன மசாலா எடுத்து வச்சுருக்கேன்னா வரமிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதாங்க இதுக்கு. இதை இந்த உருளைக்கிழங்குல நம்ம போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ ஒரு இடிகல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து சோம்பு அதை லைட்டாக க்ரஷ் பண்ணிக்கோங்க. இப்போ கருவேப்பிலை, ஒரு 2 இனுக்கு கொத்தமல்லி, ஒரு 3 பல் பூண்டு நல்லா இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இடித்து ரோஸ்ட் ஆகிட்டு இருக்க உருளைக்கிழங்குல சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ரோஸ்ட் ஆகணுங்க. இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு ரோஸ்ட் ரெடிங்க. இது வந்து ஒரு செம்மையான காம்போ. இந்த பச்சைப்பயிறு குழம்பும் உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டும் வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.